ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் லஞ்சுக்கு செஞ்சுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை சாதம். கீரை நல்லா வறுத்துட்டு தேங்காய் பூ போட்டு எப்பவும் போல் பொரியல் செஞ்சு அதில் வந்து சாப்பாடு போட்டு கிளறி இருக்கிறேன். அப்புறம் அதுக்கப்புறமா முட்டையோட ஒயிட் கரு மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆராதனா குட்டி வந்து பெப்பர் தூளெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தது காருதாமா. அம்மா காருது அடிக்குது. ஏமா இது சாப்பிட்டுக்கா. அதனால வந்து சும்மா வெறுமனே அந்த ஒயிட் கரு மட்டும் எடுத்து வச்சுட்டு ஆராதனா குட்டி கொஞ்சம் சுகாஸ் குட்டி கொஞ்சம் வச்சுட்டேன். மூடி மூடி போடுறேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து மாம்பழம் ஒரு 2 கீத்து எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறமா இது அத்திப்பழம். நேற்று வந்து கோவிலுக்கு போயிட்டு சுகாஸ் குட்டி வந்து பறிச்சுட்டு வந்தாங்க அத்திப்பழம், கோவில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன பண்றாங்கன்னு தெரியல. வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு போன கைய ரொம்ப நல்லது. அத்திப்பழம் ரொம்ப நல்லது இல்லை, அதனால அது 3, மாம்பழம் ஒரு 2 துண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணிக்குள்ள பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி போட்டு வச்சுட்டேன். நெல்லிக்கனி வந்து தட்டி போட்டேன். மழை வேற வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓகே, உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இன்னும் சாப்பாடு மட்டும் ஊட்டி விடணும். ஊட்டி விட்டுட்டு வேன் வச்சு விட்டுட்டு இங்கே பாருங்க, இன்னைக்கு அழகாக கனகாம்பரம் வச்சிருக்கிறாங்க, ஓல்டு ஃபேஷன். சாப்பாடு ஊட்டி விட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அம்மா கீரை தோட்டம் உருவாக்கிட்டே அட்டக்குது.
அதை ஏன் சொல்கிறேன், எனக்கு கோழி ஒன்றுமே செடி வளர்த்துற கூட மாட்டேங்குது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து வீடியோவில் கூட சொல்லி இருந்திருப்பேன், கீரை விதை தூவி இங்கே பாருங்க, இந்த வடை குட்டு குட்டாக இருந்துச்சு, எல்லாம் கோழி ஃபுல்லாக பறச்சு தும்சம் பண்ணிடுச்சுங்க. பாருங்க, பூரா அப்படியே வேஸ்ட்டாக போச்சு. மறுபடியும் அங்கே இங்கே விதைய போட்டு அந்த சீலையை கட்டி இப்படி விட்டுறது மறைச்சு.
அதை அதான்ற மூளை யூஸ் பண்ணி அதை நட்டுனேன்.
பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த ரெயின் கீரை அதை வச்சு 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 நான் எத்தனை டைம் வச்சு எல்லாமே கோழி தின்னு ஓடிச்சு. அதனால அங்கே பாருங்க, அதில் போட்டு இப்போ பரவாயில்ல, குப்பு குப்புன்னு தளைஞ்சிருச்சு நல்லா.
நீ இம்முட்டானத்தானே சாப்பிட்றக்காது.
ஆமாம், ஏதோ குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக.
ம். அப்புறம் ஒரு குச்சி ஊசியாட்ட குச்சியாட்ட துப்படியே கொண்டு பிடிக்கிற முல்லை செடியும் பயிர் வட்டி.
இது கட்டவே முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிற ப்ரெஸ்ஸுங்கிற ப்ரெஸ் மீட்டுக்கு நான் போகிறேன். அது ஒரு இரும்பேனு மாட்டும் துக்குளியூன்னு நொய நொயன்னு இருக்குது. அந்த முல்லை பூச்செடியை வேற கொண்டு வந்து வச்சிருக்குது.
அப்புறம் என்ன பண்ணுறது, ஏதோ கிடைச்சது.
இங்கே பாருங்க பிரண்டை. ஓ, அதுவும் பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டது.
நான் விடாமுயற்சி வண்டி பண்ணி
ஆரஞ்சு செடி ஆரஞ்சு செடிங்குது. அது நீ என்ன செடி
ஆரஞ்சு செடியாக தான் அத்தானை நட்டி விட்டுருக்குறேன்.
அப்படிங்குது. அது என்னன்னு தெரில. பார்த்து பெருசாகி காய் பிடிக்கும் போது தான் தெரியும் ஆரஞ்சு என்னன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் புது விதமான படலாக இருக்குது.
ஆமா, அப்புறம் நமக்கு கோழி பயப்படணும்ல.
இரு, அந்தெல்லாம் கோழி வராது, இதெல்லாம் நல்லா ஆள்கிட்ட போய் சாப்பிட்டுக்குமே.
அந்தெல்லாம் இன்னும் கட்டணும், பத்தாதுல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கிழிஞ்ச சாரி, அதனால நாங்கள் இப்படி கட்டி யூஸ் பண்ணுறோம். இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் கோவில் திருவிழா, அதனால ஒரே கூட்டமாக சவுண்டாக இருக்குது. ஏமா
ஆமா.
சுண்டைக்காய் பாருங்க, அன்னைக்கு வச்சதோட சரி குழம்பு இன்னும் வைக்கவே இல்லை. சுண்டைக்காய் சுண்டைக்காயுமே வீட்லேயே இருந்தால் வைக்காமையே இருக்குது. நான் அங்கே ஒரு கொய்யா செடியெல்லாம் பக்கம் பக்கமாகவே அங்கே பாருங்க. இங்கே ஒரு கொய்யா மரமாமா, இங்கே ஆரஞ்சாமா, அப்புறம் இங்கே முல்லையாமா,
அதெல்லாம் இருக்கிற இடத்துல குறுகலாக தான் பண்ணணும்.
இந்த
குறுகலா இருக்கிற இடத்துல அப்படியே குறுகலா பண்ணிக்கிறத.
அந்தெல்லாம் ரெண்டு கொய்யா
சிம்பிளா
சிம்பிளா.
சிம்பிளா நம்மளுக்கு இருக்கு.
புழுவெல்லாம் கருக்கிட்டு இங்கே பாருங்க, குச்சிக்கிழங்கு வச்சது வச்சது 10 மாதம் ஆனால் கூட செடி வராதா இருக்குது, அது அப்படியே இருக்குது.
ம்.
குச்சிக்கிழங்கு நேரம் வச்சதுக்கு எவ்வளோ வருஷம் வந்திருக்கோன்னு.
இன்னொன்று போய் கொண்டு வந்து கட்டணும் கம்முன்னு. இதுக்கும் பற்றி இருந்துச்சுன்னா கையோட வேலையை முடிச்சிருப்பேனா?
நீ அதுக்கு ஒன்று கட்டி விட்டுருவோம். ஏதோ கீரை பெருசாயிடுச்சுன்னா அப்புறம் அறுத்துக்கலாம்.
கட்டலாமா?
அதையும் பாரு, புதுசு புது தொட்டச்சீலை சீலை கொண்டு வந்து ரேஷன் சீலை சுகாஸ் கட்டி, சுகாஸ் கட்டும் போதே நான் சொன்னேன் புத்தம் புதுசு கொண்டு வந்து கட்டி ஒரே பற பறன்னு கிழிச்சிருந்துச்சு அது கொம்புல.
எங்க லட்சுமி பாருங்க, என்ன தூர் வாரி இருக்குதுன்னு. எங்க லட்சுமி வேற எப்படி கிழிச்சிருக்குன்னு வருதே.
அந்த முடிச்சு அவுக்கணுமா அந்த இருக்கிறது, அந்த மேலே கட்டிக்கிறது முடிச்சு அவுத்தோம்னா வேணா பண்ணிக்கலாம்.
இதைவா ஆந்திரம் பிடிச்சி பள்ளி எல்லாம் ஊறிட்டு கிடக்குது.
இந்த காலை நேர வேலை.
நான் சீக்கிரம் குயிக்காக சாப்பிட்டு கிளம்புறேன். மணி 8:30 ஆச்சுல்ல.
ம்
இது கட்டின உடனே தலை சீவிட்டு கிளம்புனா ஸ்கூல் கரெக்டாக இருக்குது.
ம் ம்
கருச்சாமி நோம்பி எனக்கு கூட லீவ் போடல.
போடவில்லை. இன்னைக்கு நோம்பி எல்லாம் கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ம்
நாங்கள் தான் குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ம்
எல்லாத்து வீட்லேயும் இன்னைக்கு கம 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 தான் கறி வாசனை தான்.
ம் கம கம தான். கருச்சாமினாவே ஒரு தனி இதாக கும்பிடுவாங்க எங்கள் ஊரில்.
ஆமாம், எல்லா ஊர்லேயுமே அப்படித்தானே.
எங்கள் சாமி அந்த பிளேடு அங்கே கிடந்துச்சுன்னா எட்டு அது நூல் பயங்கர கட்டி இதவே லட்சுமி அத்து இருக்குதுன்னா பயங்கர லட்சுமி.
எங்கே வச்சிருக்கிற பிளேடு
அது என்ன அந்த நூல் போட்டிருக்கோம்ல அந்த நரம்பு அங்கே கிடக்கும் பாரு, பிளேடு கொண்டு வந்து.
பாருங்க, ஐடியா பண்ணி எப்படியோ கேப்பை நிரப்பிட்டாங்க.
உன்னி ஏதோ கீரைய ஒரு செங்கீரையை பட்ட கஷ்டத்துக்கு 2 டைம் சாப்பிட்டுக்கலாங்க நண்பர்களே.
பார்க்கலாம், செங்கீரை வளர்ந்துச்சுன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
அதுவும் பாருங்க, பாத்தியாட்டு போட்டாச்சு. நல்லா தண்ணி தெளிச்சிட்டேன்.
ம்
பார்ப்போம் எப்படி தலையுதுன்னு அடுத்த டைம்.
தண்ணி போச்சுல, இதை கூட கையோட ஊனி விட்டு
அதை இப்போ தானே உடுத்த கவரோட.
இருக்குதோ இல்லை பாருங்க.
எங்க கொடுத்த? என் கையில் கொடுக்கவே இல்லை, வெய்ய அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன்.
கார்டன் சுத்தமாக வைங்க அப்படிங்கிறீங்க. இதுக்கு மேலே எப்படிங்க சுத்தமாக வைக்கிறது? இது ஃபுல்லாக புதர் மாதிரி இருக்குது. இவ்வளோதான், இதுக்கு மேலே க்ளீன் பண்ண முடியாதுங்க நம்மளால். இந்தா.
நம்மளுக்கு ஏற்ற மாட்டேங்குது.
இதை எங்கே போடுற?
இது வேற பக்கம்.
பெரியம்மா கொடுத்தது.
பெரியம்மா கொடுத்த அவர் விதை வேற பக்கம் போட. இங்கே போட்டு விட்டுல முருங்கை மரத்தில் வர்ற மாதிரி.
ஆடப்பாவத்தை அதுலையா?
ஆமாம்.
இது வந்து அவரை விதை,
நல்லா ம்.
பட்டை அவரை. ஆ, பெரியம்மா கொடுத்தது.
ம். கல்
மழை காலத்துல எல்லாம் விதையெல்லாம் போட்டுவிட்டா நல்லா ஏதோ காய்க்கு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த கிளைமேட்டில் போட்டு விடுங்க இடம் இருக்கிறவங்க.
போட்டு அவங்கெல்லாம்
அவரை, பாவை, கத்தரி, வெண்டை
நம்மளை விட சூப்பராக தோட்டம் வச்சிருக்கிறவங்க போடுவாங்க சாமி. நம்மளை விட நான் ஒவ்வொருத்தர் போடாமல் கூட இருப்பாங்க காய்.
போடாமல் இருக்கிறவங்க போடுங்க. நிறைய பேர் போடுவீங்க.
ம்.
இல்லை இந்த கத்திரிக்காய் வச்சிங்கன்னா ரொம்ப நாள் காய் பிடிக்கும். அவரைக்காய் ரொம்ப நாள் பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்
பாகக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்குது.
ஆமாம். அந்த மாதிரி பார்த்து பண்ணுவோம்.
ஓட்டாச்சு அவரை விதை. நீ லேட்டாயிரு.
இது இதையும் வந்து வரைக்கி, இதையும் வந்து வரைக்கி கோழி. இதுக்கு என்ன பண்ணலாம்?
போதும் விடு, அதெல்லாம் மறைக்காது.
அதுக்கு தான் அந்தல்ல வச்சிருந்தா கூட அந்தல்ல ரெண்டு பேரும் எடுத்து ஊனி விட்டுலாமா?
ம்,
கச கசன்னு ஊனி விட்டு என்ன பண்ணுறதுங்கிறியா?
லேட்டாயிரு.
என்னடா வர வர ரெண்டு செடி ஊனி விட்டு வந்தா கோழி சவுண்டுக்கு என்னென்னமோ பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஒரு துளி முளப்பு வந்து எத்தனை பச்சை புல்கு இருந்தாலுமே அந்த முளப்பை பார்த்து டக்குன்னு கொத்தி விட்டுரு.
ம்.
அதுதான் கோழிக்கிட்ட பிடிக்கிறது.
சரி கோழி.
எத்தனை பக்கம் கசகசன்னு பச்சை புல்லு இருந்தாலும் மலைக்கு அந்த விதை முளைச்சதுன்னா அது எப்படி தாங்கன்னு தெரியுமா தெரியல, வந்து கொத்தி விட்டு போயிரு முளப்பவே.
ஆமாம். சுகாஸ் செருப்பு பாரு எங்க இருக்குன்னு. வெட்டி வெட்டியே பண்ணுது சாமி சுகாஸ் செருப்புல.
அது தொடவே இல்லை ஒரு நாள் கூட. ஆனால் அது நல்லா லெதர் தான் சூப்பராக இருக்குது.
ம் பாருங்க.
ஆராதனா கூட போட்டிருக்கலாம். நம்ம மரத்தில் வாழை மரத்தில் வெட்டினா நல்லா வாழைக்கன்று லட்சுமிக்கு. ஏமா
ம். அல்ல வாழ
வாழைத்தார் இங்கிருந்து பார்த்தா தெரிய மாட்டேங்குது.
தெரியாது விடு.
பச்சை பசையே நாங்கள் வர அந்த ஒரு இலைய அழகாக கிளி பச்சை கலரில்,
ம்.
அந்த பச்சை கலரில் சுகாசுக்கு ஆடி நோம்பிக்கு ட்ரெஸ் வேணுமாமா. பச்சை கலரில் இருக்கணுமாம் நல்லா. பச்சை கலர் அது எப்படின்னே சொல்ல தெரியலையாமா.
ஏ,
இப்படி ஒரு கலரில் இருக்கணுமாமா நல்லா.
இது வலிக்குது பார்த்து வா. போ, போ.